இயற்கை விவசாயம் என்பது இயற்கையோடு ஒன்றிய விவசாயம் என்பதை வற்புறுத்திய இவர், காவிரியின் பாசன பகுதிதான் தமிழ்நாட்டிலுள்ள அத்தனை பேருக்கும் சோறு போடுகிறது. வீராணம் ஏரி மூலம் காவிரி தண்ணீர் தான் சென்னைக்கு குடிநீர். கூட்டு குடிநீர் திட்டம் மூலமாக திருப்பூருக்கும் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் காவிரி தண்ணீர் தான் குடிநீர். அதனால் காவிரி தஞ்சாவூர் பிரச்சனையல்ல, தமிழ்நாட்டின் பிரச்சனை என்று அன்றே கூறினார் நம்மாழ்வார். மண்ணையும் விவசாயத்தையும் காப்பதற்காக போராடிய நம்மாழ்வார் காவிரி படுகையை காப்பாற்ற கடைசி வரை போராடினார். தமிழ்நாட்டின் முதன்மை இயற்கை அறிவியலாளர்களில் ஒருவர் நம்மாழ்வார். தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளிக்கு அருகே உள்ள இளங்காடு சிற்றூரில் பிறந்த இவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வேளாண்மை இளங்கலை படிப்பை படித்தார். பசுமை புரட்சி, தொழில்மயமாக்கம், சூழல் மாசுபடுதல் தொடர்பாக காரமான விமர்சனங்களையும் ஆக்கப்பூர்வமான மாற்றங்களையும் முன்வைத்தார். தமிழ்நாட்டில் இயற்கை வழி வேளாண்மை முறைகளை ஊக்குவித்தார். வானகம், குடும்ப அமைப்பு உட்பட்ட பல அரசு சாரா அமைப்புகளின் அமைப்பாளராகவும் இருந்தார். லட்சக்கணக்கானோருக்கு இயற்கை விவசாய பயிற்சி கொடுத்த நம்மாழ்வார் இயற்கை விவசாயம் பற்றி களமிறங்கி கற்றுக்கொண்டது பாண்டிச்சேரி ஆரோவிலில் இருக்கும் பெர்னார்டுவிடம்தான். மேற்கத்திய நாடுகளின் விவசாய முறைகள், அங்குள்ள இயற்கை விவசாயம் குறித்து நிறைய புத்தகங்களை நம்மாழ்வாருக்கு அறிமுகம் செய்து வைத்தவரும் இவரே. பாரம்பரிய விதை ரகங்களை அதிகம் நேசித்தவர் நம்மாழ்வார். அதை பற்றி பேச்சு வரும்பொழுதெல்லாம் மத்திய நெல் ஆராய்ச்சி நிலையத்தின் இயக்குநராக இருந்த ரிச்சாரியாவை குறிப்பிட்டு பேசுவார். ரிச்சாரியா இந்தியாவின் 22,972 பாரம்பரிய நெல் ரகங்களை வெளிநாடுகள் கைக்கு செல்லாமல் பாதுகாத்தவர். அதனாலே தனது பணியையும் இழந்தவர். ரிச்சாரியா மற்றும் இயற்கை விஞ்ஞானிகளின் கோரிக்கைகளை புறம்தள்ளி அத்தனை பாரம்பரிய நெல் ரகங்களையும் 2003 அரசு ஒப்படைத்த பொழுது கண்ணீர் விட்டு அழுதார் நம்மாழ்வார். நம்மாழ்வாரை அதிகம் ஈர்த்தவை ஜேசி குமரப்பாவின் கொள்கைகள். டிராக்டர் நல்லாதான் உழும், ஆனால் சாணி போடாதே என்ற ஜேசி குமரப்பா சொன்னதை நகைச்சுவை ததும்ப தனது ஒவ்வொரு கூட்டத்திலும் குறிப்பிடுவார் நம்மாழ்வார். நைட்ரஜன் சத்து குறைவுக்காக யூரியா போன்ற உரங்கள் மண்ணுக்கு தேவை என்று பலர் வாதிட்ட பொழுது, நைட்ரஜன் சத்து குறைவுக்காக யூரியா போன்ற உரங்கள் மண்ணுக்கு தேவை என்று பலர் வாதிட்ட பொழுது, நமது பாரம்பரிய உழவு முறையான பயிர் சுழற்சி உழவு மூலம் இயல்பாகவே மண்ணில் நைட்ரஜன் சத்து அதிகரிக்கிறது என்று முதல் முறையாக நிரூபித்து காட்டியவர் நம்மாழ்வார் அவர்கள். நாடெங்கும் பசுமை புரட்சி தீவிரமாக பரவிய அதே காலகட்டத்தில் இயற்கை விவசாயம் தொடர்பாக தனது வாழ்நாள் பயணத்தை தொடங்கினார் நம்மாழ்வார். அதற்காக தான் பார்த்து வந்த அரசு வேலையான மண்டல வேளாண்மை ஆராய்ச்சி நிறுவன பணியை உதறினார். பசுமை புரட்சியின் பொழுது அதிக உரங்களை ஊக்குவித்துக் கொண்டிருந்த காலம் அது. நம்மாழ்வார் கால்நடையாகவே கிராமந்தோறும் சென்று விவசாயிகளை சந்தித்து உர பயன்பாட்டால் மண்ணின் காரத்தன்மை கூடி அது அளவுக்கு அதிகமான தண்ணீரை உறிஞ்சுகிறது என்பதை சிறிய செயலியல் விளக்கம் மூலம் நிரூபித்து காட்டினார்.
இன்றைக்கும் இயற்கை விவசாயம் பற்றி தமிழகத்தில் ஓரளவேனும் விழிப்புணர்வு இருக்கிறது என்றால் அதற்கு நம்மாழ்வாரின் படிப்படியான செயல்பாடுகளே காரணம். பலரும் நினைப்பது போல நம்மாழ்வார் நவீன தொழில்நுட்பங்களுக்கு எதிரானவர் அல்ல. பயோடெக்னாலஜியின் அத்தனை பரிமாணங்களையும் விரல் நுனியில் வைத்திருந்தார். மரபணு மாற்றப்பட்ட பயிர்கள் மூலம் மண்ணுக்கும் மனிதனுக்கும் கேடு ஏற்படும் என்பதால் தான் அதை எதிர்த்தார். கேடு விளைவிக்கும் மரபணு மாற்று பயிர்களை எதிர்த்த நம்மாழ்வார் நமது பாரம்பரிய ஒட்டு ரகங்களை ஆதரித்தார். இவரது வழிகாட்டுதலின் ஒரு புதிய ஒட்டு எலுமிச்சை ரகத்தை உருவாக்கினார் புளியங்குடி அந்தோணிசாமி. ஆப்பிரிக்காவின் மடகாஸ்கர் நெல் நடவு என்பது உலக அளவில் பிரபலமானது. ஒற்றை நாற்று நடவு அல்லது செம்மை நெல் சாகுபடி என்றழைக்கப்படும் மடகாஸ்கர் நெல் நடவு 1960களில் வெளியே தெரிந்தது. ஆனால் விதை, நீர், நேரம் அனைத்தையும் குறைத்து மகசூலை மட்டும் அதிகமாக கொடுத்த ஒற்றை நாற்று நடவை உலகுக்கே அறிமுகப்படுத்தியது தமிழர்கள்தான் என்ற உண்மையை ஆதாரங்களுடன் எடுத்துரைத்தவர் நம்மாழ்வார். இன்றைக்கும் தமிழகத்தில் ஒற்றை நாற்று நடவு பிரபலமாகி ஏக்கருக்கு 27 மூட்டைகள் வரை நெல் மகசூல் ஈட்ட முடிகிறது என்றால் அதற்கு காரணகர்த்தா இவர்தான். 1960 மற்றும் 70களில் கலப்பின ரகங்கள் இந்தியாவுக்குள் ஊடுருவும் முயற்சிகள் நடந்து கொண்டிருந்தன. அப்பொழுது கலப்பினங்கள் பற்றியை படித்தவர்கள் அனுபவம் வாய்ந்த விவசாயிகளிடம் கூட பெரிதாக விழிப்புணர்வு இல்லை. அதே நேரத்தில் கலப்பினம் மற்றும் வீரிய ரகங்கள் என்று சொல்லப்படுபவைகள் எல்லாம் உற்பத்தியை பெருக்குவதற்காக அல்ல, மாறாக ரசாயன உரங்களை விற்பனை செய்வதற்கான அரசியலே பசுமை புரட்சி பெயரிலான கலப்பின ஊக்குவிப்பு என்று அன்றே சொன்னார் நம்மாழ்வார். நம்மாழ்வார் வேளாண் விஞ்ஞானி மட்டுமல்ல, மிகச்சிறந்த சுற்றுச்சூழலியலாளரும் கூட. மேற்கு தொடர்ச்சி மலை சோலைக்காடுகள் அழிவை எதிர்த்து கடைசி வரை போராடினார். சோலைக்காடுகள் இல்லையெனில் ஆறுகள் உற்பத்தி கிடையாது, சோலைக்காடுகள் இல்லையெனில் மனிதனுக்கு சோறு இல்லை என்பதை தனது பிரச்சாரங்களில் வலியுறுத்தியும் வந்தார். நுனி வீட்டுக்கு, நடு மாட்டுக்கு, அடி மண்ணுக்கு, அதாவது காட்டில் நெடுநெடுவென வளரும் மரங்கள், செடி, கொடி, இலை, வேர் முதலியன காடுகள் செழித்திருக்கவும், நடுவிலுள்ள தண்டு கால்நடைகளுக்கு உணவாகவும், நுனிப்பகுதியில் வளரும் காய்கறிகள் மனிதனுக்கு உணவாகவும் இருக்கும் என்பதைத்தான் அப்படி கூறுவார். தனது எந்த கூட்டத்திலும் இந்த வசனத்தை பேச தவறியதில்லை நம்மாழ்வார். நம்மாழ்வாரின் தமிழ் பெரும்பாலும் பாமர தமிழ்தான். ஆனாலும் தமிழ் இலக்கியம் தொடங்கி ஆங்கில இலக்கியம் வரை அவருக்கு பரிச்சயம். விவசாயிகளிடம் சென்று பப்பாளி, கொய்யா, வாழை, நாவல் போன்றவை பயிரிடுங்கள் என்பார். தனது கூட்டங்களிலும் ஆப்பிள் அரை கிலோ 60 ரூபாய், அதைவிட அதிகம் சத்து இருக்கின்ற கொய்யா 5 கிலோ 50 ரூபாய், எதை சாப்பிட போறீங்க என்று தமது பாரம்பரிய பழங்களையே அறிவுறுத்துவார். ஆரஞ்சு, ஆப்பிள் போன்ற அந்நிய பழங்கள் சாப்பிடுவதையும் இயன்றவரை தவிர்த்தே வந்தார். பீடி கத்திரிக்காய் இந்தியாவில் அறிமுகம் செய்யலாமா என்று அன்றைய மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சராக இருந்த ஜெய்ராம் ரமேஷ் நடத்திய கருத்து கேட்பு கூட்டத்தில் தனது பிரதிநிதிகளை அனுப்பி பீடிக்கு எதிராக பேச செய்தார் நம்மாழ்வார். அதே போல நம்மாழ்வாரின் நண்பர்களான அரிச்சலூர் செல்வம், டாக்டர் சிவராமன் ஆகியோர் அன்றைக்கு தமிழக முதல்வராக இருந்த கருணாநிதியிடம் நேரில் சென்று மரபணு மாற்றப்பட்ட கத்திரிக்காயின் கேடுகளை எடுத்து சொல்லி தமிழகத்தில் அதற்கு தடை உத்தரவும் பெற்றனர். 1990களில் ஊடக விளம்பரங்கள், பன்னாட்டு நிறுவனங்களின் பிரச்சாரங்கள் என துரித உணவு கலாச்சாரம் இந்தியாவை மென்று தின்று கொண்டிருந்தது. அப்பொழுது இத்தாலி நாட்டில் நடந்த துரித உணவுக்கு எதிராக ஒரு பயிற்சி முகாமில் கலந்து கொண்டு திரும்பிய நம்மாழ்வார் இங்கு ஆரம்பித்ததுதான் ஸ்லோ ஃபுட் மூவ்மெண்ட். இன்றைக்கு பளபளக்கும் பல்பொறி அங்காடிகளில் கலாக்ஸுக்கு நமது பாரம்பரிய தானியங்களான சாமையும் கம்பும் போட்டி போட முடிகிறது என்றால் அதற்கு காரணம் நம்மாழ்வாரே.